வணக்கம் மேஷ ராசி நண்பர்களே! Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் நாம் மேஷ நபர்களுக்கு ஆகஸ்ட் 2024 முதல் டிசம்பர் 2024 வரை உள்ள மாத ராசி பலன்களைப் பற்றி விரிவாக பார்க்க இருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் மேஷ ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள், சவால்கள், வாய்ப்புகள் ஆகியவை ஏற்படுகின்றன என்பதை விவரமாக பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதம் மேஷ ராசிக்காரர்கள் தங்கள் வேலையில் முன்னேற்றம் காணலாம். புதிய பொறுப்புகள் மற்றும் மேம்பட்ட பதவிகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலாளர்களின் ஆதரவு கிடைக்கும். சனி 10ஆம் வீட்டில் தொடர்ந்து இருப்பதால் தொழிலில் மேன்மையான முடிவுகளை எடுப்பீர்கள். தொழில் செய்பவர்கள் புதிய வியாபார வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய திட்டங்களை ஆரம்பிக்க இது சிறந்த மாதமாகும். சக ஊழியர்களுடன் நல்ல உறவுகளை வைத்திருப்பது முக்கியம். ஒத்துழைப்பு மற்றும் ஆதரவு அதிகரிக்கும். வருமானம் அதிகரிக்கும். புதிய உங்கள் முதலீடுகள் நல்ல லாபம் தரும். முதலீடுகள் செய்வதில் கவனம் கொடுக்கவும். லாபம் அதிகமாக கிடைக்கும். பணவரவை சரியாக நிர்வகிக்கவும். குடும்பத்தில் அமைதி நிலவும். புதிதாக உறவுகள் உருவாகும். செவ்வாய் 7ஆம் வீட்டில் இருப்பதால் துணையுடன் சிறந்த நெருக்கத்தை பெறுவீர்கள். கணவன் மனைவி உறவுகள் சிறப்பாக இருக்கும். சிறு சிக்கல்களை சமாளிக்க மன அமைதியுடன் இருக்க வேண்டும். பேச்சுவார்த்தை மூலம் சிக்கல்களை தீர்க்கவும். சூரியன் 6ஆம் வீட்டில் இருப்பதால் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தினசரி உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியமான உணவுகள் அவசியம். மன நிம்மதி அதிகரிக்கும். தியானம் மற்றும் யோகா செய்யவும். மன அழுத்தத்தை குறைக்க வழிமுறைகளை பின்பற்றவும். செப்டம்பர் மாதம் வேலையில் முன்னேற்றம் காணப்படும். மேலாளர்களின் பாராட்டை பெறுவீர்கள். சனி 10ஆம் வீட்டில் தொடர்ந்து இருப்பதால் தொழிலில் மேன்மையான முடிவுகளை எடுப்பீர்கள். புதிய முயற்சிகள் மேற்கொள்ளலாம். அவற்றில் வெற்றி பெறுவீர்கள். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். புதிய நண்பர்கள் உருவாகும். வருமானம் அதிகரிக்கும். பணவரவை சரிவர நிர்வகிக்கவும். முதலீடுகள் மூலம் நல்ல லாபம் கிடைக்கும். புதிய முதலீடுகள் செய்வது நல்லது. செவ்வாய் 7ஆம் வீட்டில் இருப்பதால் துணையுடன் சிறந்த நெருக்கத்தை பெறுவீர்கள். உறவுகளில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதிய உறவுகள் உருவாகும் வாய்ப்பு உள்ளது. சிறு சிக்கல்களை சமாளிக்க மன அமைதியுடன் இருக்க வேண்டும். சூரியன் 6ஆம் வீட்டில் இருப்பதால் நீங்கள் உடல் நலனில் மேம்பாடு காண்பீர்கள். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும்.
தினசரி உடற்பயிற்சிகளை பின்பற்றவும். மன நிம்மதி அதிகரிக்கும். தியானம் மற்றும் யோகா செய்வது உங்களுக்கு நன்மை தரும். அக்டோபர் மாதம் வேலையில் முன்னேற்றம் காணப்படும். மேலாளர்களின் பாராட்டை பெறுவீர்கள். சனி 10ஆம் வீட்டில் இருப்பதால் தொழில் மற்றும் பொறுப்பில் முன்னேற்றம் காண்பீர்கள். புதிய முயற்சிகள் மேற்கொள்ளலாம். அவற்றில் வெற்றி பெறுவீர்கள். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். புதிய நண்பர்கள் உருவாகும். வருமானம் அதிகரிக்கும். பணவரவை சரிவர நிர்வகிக்கவும். முதலீடுகள் மூலம் நல்ல லாபம் கிடைக்கும். புதிய முதலீடுகள் செய்வது நல்லது. சூரியன் 7ஆம் வீட்டில் இருப்பதால் தம்பதியர் மற்றும் தொழில் கூட்டாளிகளுடன் நெருக்கமான உறவுகள் உருவாகும். உறவுகளில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதிய உறவுகள் உருவாகும் வாய்ப்பு உள்ளது. சிறு சிக்கல்களை சமாளிக்க மன அமைதியுடன் இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தினசரி உடற்பயிற்சிகளை பின்பற்றவும். மன நிம்மதி அதிகரிக்கும். தியானம் மற்றும் யோகா செய்வது உங்களுக்கு நன்மை தரும். நவம்பர் மாதம் வேலையில் முன்னேற்றம் காணப்படும். மேலாளர்களின் பாராட்டை பெறுவீர்கள். சுக்கிரன் மற்றும் சனி 10ஆம் வீட்டில் இருப்பதால் தொழில் மற்றும் பொறுப்பில் முன்னேற்றம் காண்பீர்கள். புதிய முயற்சிகள் மேற்கொள்ளலாம். அவற்றில் வெற்றி பெறுவீர்கள். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். புதிய நண்பர்கள் உருவாகும். வருமானம் அதிகரிக்கும். பணவரவை சரிவர நிர்வகிக்கவும். முதலீடுகள் மூலம் நல்ல லாபம் கிடைக்கும். புதிய முதலீடுகள் செய்வது நல்லது. உறவுகளில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதிய உறவுகள் உருவாகும் வாய்ப்பு உள்ளது. சிறு சிக்கல்களை சமாளிக்க மன அமைதியுடன் இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தினசரி உடற்பயிற்சிகளை பின்பற்றவும். மன நிம்மதி அதிகரிக்கும். தியானம் மற்றும் யோகா செய்வது உங்களுக்கு நன்மை தரும். டிசம்பர் மாதம் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான முன்னேற்றங்கள் கொண்டு வரும். சனி 10ஆம் வீட்டில் இருப்பதால் தொழிலில் மேலான முடிவுகளை எடுப்பீர்கள். வேலையில் முன்னேற்றம் காணப்படும். மேலாளர்களின் பாராட்டை பெறுவீர்கள். புதிய முயற்சிகள் மேற்கொள்ளலாம். அவற்றில் வெற்றி பெறுவீர்கள். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். புதிய நண்பர்கள் உருவாகும். வருமானம் அதிகரிக்கும். பணவரவை சரிவர நிர்வகிக்கவும். முதலீடுகள் மூலம் நல்ல லாபம் கிடைக்கும். புதிய முதலீடுகள் செய்வது நல்லது. உறவுகளில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதிய உறவுகள் உருவாகும் வாய்ப்பு உள்ளது. சிறு சிக்கல்களை சமாளிக்க மன அமைதியுடன் இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும்.
சூரியன் 9ஆம் வீட்டில் இருப்பதால் தர்மம் மற்றும் புண்ணியத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். தினசரி உடற்பயிற்சிகளை பின்பற்றவும். மன நிம்மதி அதிகரிக்கும். தியானம் மற்றும் யோகா செய்வது உங்களுக்கு நன்மை தரும். மேஷ ராசிக்காரர்கள் ஆகஸ்ட் 2024 முதல் டிசம்பர் 2024 வரை தங்கள் வாழ்க்கையில் பல நன்மைகளை எதிர்பார்க்கலாம். தொழில், நிதி, குடும்பம் மற்றும் ஆரோக்கியம் ஆகிய அனைத்து துறைகளிலும் முன்னேற்றம் காணலாம். கடின உழைப்பு மற்றும் தன்னம்பிக்கையுடன் நீங்கள் இந்த மாதங்களில் வெற்றியை அடைய முடியும். இந்த வீடியோ பதிவு வரப்போகும் பலன்களை அறிந்து அதற்கு தகுந்தாற்போல் சந்தோஷமான நிகழ்வுகளை சந்தோஷமாகவும் மற்றும் கடினமான நிகழ்வுகளை துணிச்சல் மற்றும் புத்திசாலித்தனத்துடனும் எதிர்கொள்ள உதவும் என்ற நோக்கத்தில் பதியப்பட்டதை தவிர உங்களை பயப்பட வைக்க அல்ல. உங்களின் குறிக்கோள்களை அடைய, சவால்களை வெற்றி பெற இந்த மாத ராசிபலன்களை பின்பற்றுங்கள். இவை பொதுவான பலன்களே. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து நிபுணர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். உங்கள் ஆகஸ்ட் மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடியோவை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.